எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, 2026 ஜனவரியிலே செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தரக்கூடிய பலன்களை பற்றிய பதிவு இது. கிட்டத்தட்ட ஒரு 41 முதல் 48 நாட்கள் ஒரு மண்டலம் என்று செவ்வாயை வைத்துத்தான் சொல்வார்கள். 48 நாட்கள். இந்த முறை ஒரு 39 நாட்கள் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். செவ்வாய் சாதாரண கிரகம் அல்ல, மிக அற்புதங்களை செய்யக்கூடிய செயல் திட்டம் எப்படி போட்டாலும் சந்திரன் புதன் தரக்கூடிய அந்த அறிவு இணைவுகளின் காரணமாக வெற்றி தைரியத்தோடு மரண பயமின்றி மங்களமாய் ஒரு விஷயத்தை செய்து எதிரியை அடித்து தூக்க, எதிரி என்றால் ஆள் மட்டுமல்ல, எதிர்நிலைகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இவற்றையெல்லாம் தைரியமாய் இறங்கி செயல்படுவதற்கு ஒரு அரிய ஆற்றலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் 16 ஜனவரி 2026 மகர ராசியில் வந்து உச்ச பலனை தர துவங்கும். அதற்கு முன்னதாகவே ஜனவரி 13 சுக்கிரன் மகரத்தில், ஜனவரி 14 மகர சங்கராந்தியாய் சூரியன் மகரத்தில், அதேபோல் செவ்வாய். அதற்கடுத்தது நான் இந்த பதிவை உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போது புதனும் வந்து விடக்கூடிய அற்புதம். லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய, அதாவது செயலுக்கு தேவை அறிவு மட்டும் இருந்தால் போதாது, கூட செயல் செய்யக்கூடிய தைரியம் வேண்டும், தைரியத்தோடு பணமும் வேண்டும். இந்த சரஸ்வதி சபதம் படத்தை போல எது பெரிது என்று பார்க்கும்போது இப்போது பெரிது எது என்று பார்ப்பதை விட முக்கியமான அனைத்தும் அறிவு, வீரம், பொருள், லக்ஷ்மி கடாட்சம், இவை அனைத்தும் இணைந்து தரக்கூடிய அந்த தாக்கம் என்பது மிக மிக அரிதினும் அரிதான ஒரு அற்புதத்தை தரும். உங்களுடைய கர்ம வினைகள் மிக அற்புதமாய் நல்வினையாய் மாறும். தன லாபம் கூடும். சூரியன் அரசு சார்ந்த விஷயத்திலும் சரி, அல்லது நீங்களே ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்தவர் கேட்கக்கூடிய நிலைக்கு அற்புத மாற்றம். உங்களுடைய பர்சனாலிட்டி இது மிளிரும். எந்த விதமான தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியை நாடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகங்கள் தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் திடமான ஒரு தன்னம்பிக்கையை தரும். கரியர் அட்வான்ஸ்மெண்ட், அதாவது நீங்கள் செய்ய ஒரு வேலையோ ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலோ அதுல முன்னேற்ற பாதையை காட்டக்கூடிய அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதுல செல்லக்கூடிய அற்புதத்தை தரும். உறவுகளுக்குள் ஒரு இனிமையை தரும். திருமண வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். அல்லது இனிமையாய் இதுவரை திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடை இருக்கிறதே, தாமதம் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி திருமண விஷயங்களிலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பான ஒரு நிலை. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயாக மகர ராசிக்குள் திங்கட்கிழமை 23 பிப்ரவரி 2026 11:57 AM வரை, அதாவது மதியம் வரை இருப்பார். இந்த நாட்கள் கிட்டத்தட்ட இது 39 நாட்கள் என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 42 நாட்கள் நீங்கள் இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாய் இருக்கும். சாரவல்லி போன்ற மூல நூல்களிலே சொல்லுவது எப்படி என்றால், ஒரு படையை நடத்தக்கூடிய தைரியம் என்பது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு, அதாவது இதை ஒரு பாசிட்டிவ் என்று சொல்லலாம் அல்லது நெகட்டிவ் என்றும் சொல்லலாம். அது எப்படி ஒரே விஷயம் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கும்? சில விஷயத்தை இது செய்தால் பாவம், இதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே இருந்தால், ஒரு குளவி கூடு கட்டி இருக்கிறது, அது உங்கள் வீட்டினுடைய வாயிலிலே கூடு கட்டி இருக்கிறது. நீங்கள் போகும்போது வரும்போது கொட்டும் அபாயத்திலேயே பயந்து பயந்து சென்று வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது அதை அடிப்பதா விடுவதா? அடிக்க கொட்டிவிட்டால் என்ன என்ற பயம் இருக்கிறது அல்லவா? அப்ப அடிப்பதற்கு ஒரு கொடுமையான மனம் வேண்டும், ஒரு குரூயல் திங்கிங். அந்த ஒரு தைரியத்தை, அதாவது எதிர்நிலைகளை தகர்த்தெறியக்கூடிய தைரியத்தை, கரேஜ் தரும். அது மட்டுமல்லாமல் இவன் சாதித்து காட்டுவானா அல்லது சோதனைக்குள்ளேயே சிக்கி மடிவானா என்று அடுத்தவர் கண்டிருந்த நிலைகளிலிருந்து இப்போது சாதனை, அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபட்டால் ஒரு அடிபடத்தான் செய்யும். ஆகினால் கவனம், வாகன பயணங்களிலே கவனம், ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதிக கவனம். செவ்வாய் இப்போது ஒரு கொடூர வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை எல்லாம் தருகிறது. எப்படியோ விடுவதாக இல்லை. ஓட்டப்பந்தயம் தான். வழியிலே காலிலே முள் குத்தினால் என்ன, கல் குத்தினால் என்ன, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று கடகட என்று ஓடி எந்த இலக்கு இருக்கிறதோ அந்த இலக்கை அடைந்து அதன் பின்பு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். ஆகையினால் இதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் என்பது நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி நகர்த்தி வெற்றியை பெற்று விடுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சில் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த நிலையிலே சூரியனோடு இணைந்த செவ்வாய் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை தருவதற்கு எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்ன? யாரும் எதையும் இலவசமாய் தருகிறேன் என்று சொன்னால் அதை பெறாதீர்கள். அதேபோல் ஏதோ ஒன்று எளிதிலே கிடைக்கிறது என்றால் அதை 10 முறை யோசியுங்கள், 11வது முறை வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். பொய் சொல்வது அல்லது மிக தீய விஷயங்கள், அடுத்தவர்களுடைய நலனை கெடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிர்நிலைகளை அழிப்பதிலே தவறில்லை, ஆனால் தேவையே இல்லாமல் சிக்கலை அடுத்தவருக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகளிலே இருக்கக்கூடாது.
அதேபோல் ஞானிகள் அல்லது உங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய மனம் வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் யானை தந்தம் போன்ற விஷயங்களில் செய்யப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்தால் அதை அகற்றுவது மிக முக்கியம். இது எல்லாம் மந்திர தந்திர விஷயங்கள் என்று சொல்வது. அது மட்டுமல்லாமல் இந்த தை அமாவாசை அடுத்த நாள் 19ஆம் தேதி துவங்கி ஷியாமலா நவராத்திரி, குப்த நவராத்திரி, ரகசிய நவராத்திரி. குப்த என்றால் ரகசிய, ரகசிய நவராத்திரி. கோடிகளை குவித்துக் கொள்வதற்கு தச மகா வித்தைகளை அறிய வேண்டும். மொத்தமாய் தெரிந்துவிட முடியுமா? நாம் அறிந்து கொள்ள முடியுமா? அதற்கான உபாசனை பெற்றுவிட முடியுமா என்றால் அனைவருக்கும் சற்று அரிது. இருந்தாலும் கூட இந்த நாட்களில் அந்தந்த தேவதைகளை, 10 தேவதைகளை வேண்டுவது, பெண் தெய்வங்களை வேண்டுவது என்பது பார்வதியின் சொரூபமாக ஆற்றலை அள்ளித்தந்து தீயவர்களிடம் விலக்கி விடக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும்போது இப்படி ஒரு அமைப்பு மேலும் பல வருடங்களாகும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு கோடிகளை அள்ளித்தரக்கூடிய கிரகம் ஒன்றிணைந்து இருக்கிறது. நான் சொல்லுவது கேட்கும் போது இனிமையாய் இருப்பதற்காக மட்டுமல்ல, இனிமை வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இது. ஏனென்றால் இப்போது செவ்வாய் மிகப்பெரிய ஒரு அதகலம் செய்ய போகிறார். வெற்றியை குவிக்க உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கையை, கடந்த விஷயத்தை அல்லது செய்ய வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த விஷயத்தை இப்போது எதிர்த்து நில், துணிந்து நில் என்று ஒரு விஷயத்திற்கு வெற்றியை பெறுவதற்கு ஒரு அளவிற்கு தைரியம் என்பது தேவை. அதை தருவார். தைரியத்தோடு தனத்தையும் தருகிறார். எப்படியோ அதற்கான ஆற்றல் வந்துவிடும். மிதுனராசி என்பர்களே, செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அஷ்டம நிலையில இந்த பல கிரகங்களோடு பயணம் என்பது அதில்தான் சிறப்பு. ஏதேனும் ஒரு கிரகம் உங்களுடைய சுய ஜாதகத்திலே சிறந்த நிலையில இருக்கும்போது மிக சிறந்த பலன்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் இந்த 8ஆம் இடம் என்றாலே ஒரு மாற்றம். அந்த மாற்றம் நல்ல விஷயத்தை நோக்கிய மாற்றமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டித்தான் இந்த பதிவை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். விபரீத ராஜயோகம், 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருப்பது ஏதேனும் ஒரு மாற்றம், ஒரு நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இவற்றிலே அல்லது விற்க முடியாமல் இருக்கக்கூடிய அல்லது ஓட்ட முடியாமல் இருக்கக்கூடிய வாகனத்தை எல்லாம் தூக்கி எறிந்து அல்லது தேவையற்ற விஷயங்களிலிருந்து வெளிவருவதற்கு விற்பனை செய்து வீடு வாகனங்களை விற்பனை செய்து வரக்கூடிய பணத்தின் காரணமாக ஒரு பிரச்சனையை தீர்த்து இனி பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும் என்ற திட்டமிட வேண்டிய காலம் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
செவ்வாய் 8ஆம் இடத்துல இருப்பது பல யோகங்களோடு இணைந்திருப்பது தான் இங்கு சிறப்பு. அது மட்டுமல்ல, சூரியனோடு வேறு இணைந்து விடுகிறார். 3ஆம் இடத்து அதிபதியோடு இது இணைவது. ஆகையினாலே சகோதரர்களை சிறிதளவு கூட அல்லது உங்களோடு வயதிலே குறைந்தவர்களை சிறிதளவு கூட பகைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணக்கூடாது. கனவிலும் அப்படி ஒரு கனவு வரக்கூடாது. இந்த பெயர்ச்சி 6ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாயானவர் 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால லாபம் தராது இருக்கக்கூடிய நிலைகளை மாற்றுங்கள். கடன், வம்பு, வழக்கு இருக்கிறது, உடல்நல பிரச்சனை இருக்கிறது என்றால் அதில் தீர்வு காணுங்கள். உடல்நல பிரச்சனை ஒரு மருத்துவம், ஒரு அறுவை சிகிச்சை தான் செய்தாக வேண்டும் என்று இருந்தால் அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தால் அது முற்றும் பிரச்சனை வரும். முற்றக்கூடிய நிலைமை, முற்றும் என்று ஆகக்கூடிய நிலைமைக்கு முன்பாகவே ஒரு சிகிச்சை செய்வது சிறப்பு. ஆகையினால் இந்த 6ஆம் வீடு என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே கடன், துக்கத்தை தந்து கொண்டிருக்கலாம், வருத்தத்தை தந்து கொண்டிருக்கலாம். அதனால் வரக்கூடிய லாபம் அப்படியே வீணடிக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆகையினாலே மிதுனராசி என்பவர்களை இந்த காலம் என்பது பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மண்டல காலம் கிட்டத்தட்ட செவ்வாய் எப்போதுமே ஒரு 48 நாட்கள் இருப்பார். இப்போது ஒரு 42 நாட்கள் இந்த பலன்கள் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் இதனுடைய நேரடி தாக்கம் என்பது உங்களுடைய லாப வீட்டிலும், மேலும் கைப்பணத்தை குறைக்கக்கூடிய நிலையிலும் இருக்கிறது. ஆகையினால பேச்சிலே நிதானம், கவனம். பேச்சிலே துஷ்ட பேச்சு இருக்கக்கூடாது. கூட்டாக சேர்ந்து நல்ல இணைவோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியை தரும். குடும்பமாய் ஈடுபடக்கூடிய தொழில்களிலே ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு மாற்றம் என்பது இருக்கும். டீப் சயின்ஸ் ஆய்ந்து தெரிந்து கொள்ள விஷயங்களிலே சற்று அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். பொறுமை மிக மிக முக்கியம் இந்த காலகட்டத்தில். பண விஷயம் மற்றும் வாழ்க்கை துணை, நட்பு, உறவு, அக்கம் பக்கத்தாரோடு சண்டைகள் என்பது முற்றிலும் அகற்ற வேண்டிய காலம். பொறுமையா இருந்துதான் கூடுதல் உழைப்பு செய்துதான் ஒரு தொழிலிலோ ஒரு வேலையில பதவி உயர்வு வேண்டுபவர்களோ இந்த காலகட்டத்தில் பொறுமை காத்தீர்கள் என்றால் வெற்றி என்பது இருக்கும். பண ரீதியாக திடீரென்று மிகப்பெரிய பணம் எல்லாம் பேராசைப்பட்டு வந்துவிடும் என்று நினைத்தால் அது தவறு. அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் பணம் இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகினால யாரும் ஏதேனும் காட்டினார்கள் ஆசை என்றால் ஆசை காம வலையிலே சிக்காதீர்கள். அது மட்டுமல்லாமல் வாகன பயணங்களில சற்று கூடுதல் எச்சரிக்கை. தேவையில்லாத வாகனங்களை அல்லது வாகனங்களை சரியாக பராமரிக்காமல், அது இரு சக்கரமோ சைக்கிளோ அல்லது காரோ ஏரோப்ளேனோ எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை சரியாக பராமரிக்காமல், முறையாக பராமரிக்காமல் ஓட்டினீர்கள் என்றால் ஒரு விபத்திலே சிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஆகையினாலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ரகசியங்களை காக்க வேண்டும். ஏதேனும் தேவையில்லாத விஷயத்தை கோபப்பட்டு நீங்கள் சொல்ல அந்த ரகசியம் வெளிவந்து சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய தருணங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். சரி, பரிகாரங்கள் என்றால் என்ன? பொறுமை, கவலைப்படாமல் இருத்தல், அடுத்தது எப்படி முன்னேறலாம் என்ற யோசனையை ஆலோசனையோடு முதல்ல குடும்ப உறுப்பினர்களோடு, மூத்தோரோடு, இளையோரோடும் கூட ஆலோசனை செய்வது. அடுத்ததாக பெண்களிடம், குறிப்பாக விதவைகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவியை செய்வது. சிறிதளவு இனிப்பு கலந்த உணவை பசுமாடு, நாய்களுக்கு தருவது. அதேபோல் உணவை சரியான முறையில சமைத்து உண்பது நீங்களும் கூட. அது மட்டுமல்லாமல் அரிசி, வெல்லம், கொண்டைக்கடலை போன்ற விஷயத்தை தானமாக தருவது. நீங்கள் அதை சமைத்தும் படையலாக வைத்து இறைவனுக்கு கொடுத்து, நிவேதனமாக கொடுத்து அதை மற்றவர்களுக்கு கோயில்களில் வழங்குவது கூட சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, பொறுமை என்பது மிக முக்கியம். செவ்வாயானவர் அஷ்டம நிலையில் இருக்கிறார். 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் நிலையில் ஆகினால் விடாமுயற்சி மட்டுமே விஸ்வரூப வெற்றியை தரும். தொடர்ந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அன்பு நேயர்களே, மிதுனராசி என்பவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஏதேனும் வழியிலே பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தாலும் அல்லது ராசி மிதுனம் லக்னம் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவு கரத்தை அன்போடு நீட்ட அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.